எங்க ஊரை காக்க வந்த பெரியவளே தாயே, ஊரை காக்க வந்த பெரியவளே தாயே, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி. நீ வந்த நாள் முதலா அன்பை தந்தேன் நானே, வந்த நாள் முதலா அன்பை தந்தேன் நானே, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி. நீ கேட்ட வண்ணம் சோற்றை வட்டிலிலே வைத்தேன், கேட்ட வண்ணம் சோற்றை வட்டிலிலே வைத்தேன், என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி. கோயில் கட்டி உனக்கு குடமுழுக்கும் செய்தேன், கோவில் கட்டி உனக்கு குடமுழுக்கும் செய்தேன், என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி. ஓடி ஆடி உனக்கு சேவை செய்து வந்தேன், ஓடி ஆடி உனக்கு சேவை செய்து வந்தேன், அது உண்மை நான் தாயே தேடி என்னிடம் வாயேன், அது உண்மை நான் தாயே தேடி என்னிடம் வாயேன், என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி, என் பட்டாம்பூச்சி வாடி பவானியே தேவி.